NEWS4 RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கண்டறியப்படாத காய்ச்சல் நிலை பரவி வருவதாக குறிப்பிட்ட சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் வைத்தியர் குமுது வீரகோன் இந்த நிலை எலிக்காய்ச்சலா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பகுதிகளில் காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சினைகள் பதிவாகி இருப்பதாகவும் தற்போது சம்பந்தப்பட்ட காய்ச்சல் நோயாளிகளிடமிருந்து மாதிரிகளை எடுத்து சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது அரசின் மானியமாக 22 அமெரிக்கன் லோகோமோட்டிவ் கம்பெனி டீசல் என்ஜின்களை இலங்கை தொடருந்து திணைக்களத்துக்கு வழங்க இந்திய தொடருந்து துறை ஒப்புக்கொண்டுள்ளது. இதன்படி இலங்கை தொடருந்து திணைக்களத்துக்கு சிறிதளவு பயன்படுத்தப்பட்ட 20 M10 engine இயந்திரங்களையும் பராமரிப்புக்கு தேவையான உதிரி பாகங்களுக்கு பயன்படுத்துவதற்காக மேலதிகமாக 2 இயந்திரங்களையும் இந்தியா வழங்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா வேலங்குளம் பகுதியில் யானை தாக்கி நபரொருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். வவுனியா வேலங்குளம் பகுதியில் வசிக்கும் முன்னாள் கிராம சேவகரான மோகனகாந்தி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த போது வீதிக்கு வந்த யானை தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்த கால பகுதிகளில் கடலுக்கு செல்லாத கடற்தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டு நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜான்சன் பிரிரோடா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.